ஆழமில்லை, அகலமும் இல்லை. என்ன இல்லைங்க, அவர் நான் பாடும்போது என் உள்மனம் கலங்கிடும். அவர் அன்புக்கு ஆழம் இல்லை. ஏன்னா அவரையே தமக்காக கொடுத்து அவர் ரத்தத்தை கொடுத்து உங்களை பரிசுத்தவனம் ஆக்கிட்டாரு இல்லையா? எங்க அப்பா செய்வாரா? எங்க அப்பா செய்ய மாட்டார். டேய், நான் ஏன்னா உனக்கு ஜீவன் நீ போய் சாப்பிடான்னு. எங்க அப்பா சொல்லுவாரா? சொல்ல மாட்டாங்க. நம்ம அப்பா அம்மா சொல்லுவாங்க, சொல்ல மாட்டாங்களா? நம் பாவிகளா இருந்து ஒரு நீதிமானுக்காக ஒரு நீதிமான் மரிப்பான். ஆனா நீங்கள் நம்மெல்லாம் பாவிகளா இருக்கும் போது நமக்காக ஜீவனை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. எங்க அப்பா கூட எனக்காக ஜீவனை கொடுக்க மாட்டாரு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ரஜினி பாவம் செய்தான், குடிச்சிருந்தான், அடிச்சு போட்டான், எல்லா காரியங்களையும் செய்தான். ஆனா ரஜினிக்காக மரித்த ஒருவர் இருக்கிறாருன்னா என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. அவர் என் மேல் அன்பு வைத்திருக்கிற தேவன் நமக்கு உங்களுக்கு எல்லாம் அன்பு வைக்கலையா? உங்களுக்கு மேல இல்லைங்க, வைத்திருக்கிறவங்களை பாவிகம் மாற்றுவார். அல்லேலூயா. உங்களை பரிசுத்தமாக்க அவர் ஜீவனை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் அன்புக்கு ஆழமே இல்லை. இப்படிதான் ஒரு பக்தன் எழுதுகிறார், அன்புக்கு ஆழம் இல்லை, அகலமும் இல்லை, அன்புக்கு ஈடு இல்லை, இணை ஏதும் இல்லை. சொல்லி பாடுவோம். அன்புக்கு ஆழம் இல்லை, அகலமும் இல்லை, அன்புக்கு ஈடு இல்லை, இணை ஏதும் இல்லை, அன்புக்கு ஆழம் இல்லை, அகலமும் இல்லை, அன்புக்கு ஈடு இல்லை, இணை ஏதும் இல்லை. தாயின் அன்பு மாறிவிடும், தந்தையின் அன்பு மாறிவிடும், மனைவியின் அன்பு மாறிவிடும், உங்கள் அன்பு மட்டும் மாறாது. சொல்லுங்க, ஆண்டவரே, தாயின் அன்பு மாறிவிடும் ஆண்டவரே, என் தகப்பன் அன்பு மாறிவிடும் ஆண்டவரே, மனைவி கூட மாறிடலாம், ஆனால் உன் அன்பு மட்டும் மாறாது என்று சொல்ல ஆண்டவரே, உங்கள் அன்புக்காக காத்திருக்கிற ஆண்டவரே. ஹல்லேலூயா. தாயின் அன்பு மாறிவிடும், தந்தையின் அன்பு மாறிவிடும், மனைவியின் அன்பு மாறிவிடும், உங்கள் அன்பு மட்டும் மாறாது. அன்புக்கு ஆழம் இல்லை, அகலமும் இல்லை, அன்புக்கு ஈடு இல்லை, இணை ஏதும் இல்லை. சொல்லுங்க, கரங்களை உற்சாகமா, ஆண்டவரே, உங்க அன்புக்கு ஆழம் இல்லை ஆண்டவரே, நீங்க எனக்காக சிந்தின ரத்தத்திற்கு ஈடு இல்லை ஆண்டவரே. ஓ, உம்மை துதிக்கிறோம் அன்பு விலை உயர்ந்தது. உங்க ரத்தத்திற்கு ஆண்டவரே பணம் கொடுத்தாலும் போதாது ஆண்டவரே. ஹல்லேலூயா. மனைவியின் அன்பு மாறிவிடும், கணவனின் அன்பு மாறிவிடும், பிள்ளைகள் அன்பு மாறிவிடும், உங்க அன்பு மட்டும் மாறாது. சொல்லுங்களா ஆண்டவரே, கணவன் கூட மறந்துடலாம், மனைவியை மறந்துடலாம், பிள்ளைங்கள மறந்துடலாம், ஆனா தெய்வத்தின் அன்பு மாறாது. மனைவியின் அன்பு மாறிவிடும், கணவனின் அன்பு மாறிவிடும், பிள்ளைகள் அன்பு மாறிவிடும், உங்க அன்பு மட்டும் மாறாது. அன்புக்கு ஆழமில்லை, அகலம் இல்லை, அன்புக்கு ஈடு இல்லை, இணையேதும் இல்லை. அன்புக்கு ஆழமில்லை, அகலமும் இல்லை, அன்புக்கு ஈடு இல்லை, இணையேதும் இல்லை. அன்புக்கு ஆழமில்லை, அகலமும் இல்லை, அன்புக்கு ஈடு இல்லை, இணையேதும் இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. நான் ஏன் இதெல்லாம் ஒரு பக்தன் எழுதியிருக்கிறார் இல்லையா? என்ன அழகு எழுதியிருக்கிறார் இல்லையா? இல்லையா? இந்த உலகத்துல தாயின் அன்பு மாறிவிடும், மனைவியின் அன்பு மாறிவிடும், பிள்ளைகள் அன்பு மாறிவிடும். ஆனா நம்ம ஆண்டவராகிய கர்த்தருடைய அன்பு மாறாது. ஹல்லேலூயா. ஏன்னா அவர் அன்பு நம்மளை மாற்ற வந்திருக்கிறார். அவர் அன்பு நம்ம ரத்தத்தை கொடுத்து மாற்ற வந்திருக்கிறார். என்ன நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, சாட்செல்லாம் நீங்க நம்ம ஊர்ல பிறந்ததுனால என்னை குறித்து உங்களுக்கு அத்தனையும் தெரியும். நம்முடைய வளர்ச்சிகளை பார்க்கும் பொழுது ஊழியங்களில் நம்ம சுவிசேஷ ஊழியர்கள் நம்ம வளர்ச்சிகளை பார்க்கும்போது உங்களால முடியாது. இந்த உள்ளத்தில் இருக்கிற அந்த அன்பு நம்ம ஆண்டவருக்கு எப்படி காட்டணும் நம்மளால முடியாது. ஹல்லேலூயா. ரஜினியை பார்த்து வெறுத்தவங்களாம் நிறைய உண்டு. ஏய் துர்சம் பையன் தானே, குடிக்காரன் பையன் தானே சொன்னவங்களெல்லாம் உண்டு, வெறுத்தவங்களெல்லாம் உண்டு. ஐயா சொன்ன மாதிரி ஐயா கூட பார்த்துருப்பீங்க. நான் பெங்களூர் பட்டணத்தில் ஊழியம் செய்துட்டு இருக்கிறேன். நான் உங்களுக்கு அடிக்கடி சொல்லுவது உண்டு. பல இடங்களெல்லாம் தேவனுடைய நாமத்தை மையப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு ஸ்டெப் ஆண்டவர் நம்மளை மேலே தூக்க போகிறார். ஹல்லேலூயா. தேவனுடைய பரிசுத்தத்துக்குள்ள ரத்தத்தினால் நம்ம நீதிமானாக்கப்பட்டவங்களை அப்படியே வைக்கிறது இல்லை. வெளிப்பட புஸ்தகத்தில் சொல்லப்படுகிறது, உன்னை நான் பாவத்திலிருந்து ரட்சிக்கிறதுக்கு அப்படியே நான் உன்னை வைக்க மாட்டேன், பரிசுத்தத்தில் இன்னும் கொஞ்சம் பரிசுத்தத்தில் உன்னை வைப்பேன் பாருங்க. ஹல்லேலூயா. நம்ம ஒரே பரிசுத்தத்துல ஒரே ஸ்டாண்ட்ல எல்கேஜில நின்று இருக்கிறோம், ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு வர மாட்டோம். நம்ம பரிசுத்தம் இவ்வளவு போதும் எனக்கு, இந்த பரிசுத்தமே போதும் எனக்கு அப்படின்னு அப்படியே நிக்கிறோம். அப்படி இல்லை. வெளிப்படுத்தி சொல்றார், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தம் உள்ளவர்களாய் நாம் மாறணும். அதுதான் நம்ம ஆண்டவர் நமக்காக சிந்தின ரத்தத்திற்கு அடையாளம். நீதிமான் இன்னும் என்ன பண்ண, நீ இன்னும் நீதியில வளர்ச்சி அடையணும். ஆனா நீதிமான நான் கிறிஸ்துவ பண்ண ஞானஸ்தானம் இதுல எல்லாம் ஆண்டவர் உண்மையில பிரியப்படுறது இல்லை. அவர் உனக்காக சிந்தின ரத்தத்திற்காக நீ செய்ய வேண்டியது ஒண்ணுதான், நீ பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகணும். அதுதான் ஆண்டவர் விருப்பம்.
உனக்காக சிந்தின ரத்தத்திற்கு நீ என்ன செலுத்தும் ஆண்டவருக்காக? சங்கீதக்காரன் 116 சங்கீதத்துல சொல்றாரு இல்லையா? கர்த்தா தாவீது சொல்லுகிறார், கர்த்தாவே நீ செய்த சகல உபகாரங்களுக்கும் நான் என்னத்தை செலுத்தணும்? ஆண்டவர் நமக்கு என்ன உபகாரம் கொடுத்தா தெரியுமா? நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தில் அந்த குற்றத்தின் ரத்தமாக அவர் நமக்காக சிந்திருக்கிறார். அல்லேலூயா. நாம் படித்த வேத வசனத்துல 20 22வது வசனத்துல படித்த அத்தனை பாவங்களுக்காகவும் அக்கிரமங்களுக்காகவும் அவர் சொந்த ரத்தத்தை கொடுத்து நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். அதுக்காக நம்ம என்னத்தை செலுத்தணும்? என்ன செலுத்தணும்? நாம என் சரீரம் என்கிற பாத்திரத்தை அவருக்காக நான் கொடுக்கணும். அல்லேலூயா. என் உடல் என்னும் பாத்திரத்தை அவருக்காக கொடுக்கணும். என் ஆவி என்ற பாத்திரத்தை அவருக்காக கொடுக்கணுங்க. அதுதான் சங்கீதக்காரர் சொல்றாரு. என்ன சொல்றாரு? நீர் செய்த நன்மைக்கா நன்றி நன்றி ஐயா. ஆண்டவரே, எனக்காக ஜீவனை கொடுத்துட்டீங்க, ரத்தத்தையும் கொடுத்துட்டீங்க ஆண்டவரே. நான் இப்படியே பாவம் செய்துட்டு இருக்கணுமா? இப்படியே இருக்கணுமா? அப்படியே சொல்ற 116 சங்கீதத்துல அப்படியே சொல்ல, நீர் செய்த நன்மைக்கா நன்றி நன்றி ஐயா. நீர் தந்த கிருபைக்காய் நன்றி நன்றி ஐயா. சொல்லுங்களப்பா, சொல்லுங்க நன்றி. அவர் தந்த கிருபை நன்மைக்காய் நன்றி நன்றி ஐயா. நீர் தந்த கிருபைக்காய் நன்றி நன்றி ஐயா. சொல்லுங்க ஆண்டவரே, நீர் செய்த நன்மைக்காய் நன்றி நன்றி ஐயா. நீர் செய்த கிருபைக்காய் நன்றி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா. நீ தந்த கிருபைக்காய். சொல்லுங்க. நன்றி நன்றி ஐயா. நீ செய்த நன்மைக்காய். சொல்லுங்க ஆண்டவரே, நன்றி நன்றி ஐயா. நீ செய்த நன்மைக்காய் நன்றி நன்றி ஐயா. நீ தந்த கிருபைக்காய், நீ செய்த நன்மைக்காய் நன்றி நன்றி ஐயா. நீ தந்த நன்றி நன்றி ஐயா. கரங்களை தட்டி சொல்லுவோம், கரங்களை தட்டி எல்லாரும். ஆண்டவரே, நீங்க செய்த நன்மைக்கெல்லாம், நீங்க தந்த கிருபைக்கெல்லாம் உமக்கு நன்றி ஆண்டவரே. நீங்க கொடுத்த ரத்தத்திற்காக நான் என்னத்தை செய்வேன்? நீ எனக்காக சிந்தின ரத்தத்திற்காக உனக்கு என்ன தருவேன் ஆண்டவரே? ஓ நன்றி ஆண்டவரே. ரட்சிப்பின் பாத்திரத்தை ஏந்தி உம்மை தொழுவேன். சொல்லுங்க, நான் ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்ட ஆண்டவரே, நான் உம்மை மாத்திரம் தொழுது கொள்ள போகிறேன் ஆண்டவரே. ஓ thank you Jesus. ரட்சிப்பின் பாத்திரத்தை ஏந்தி உம்மை தொழுவேன். ஜீவனுள்ள நாட்களெல்லாம் உம்மை பாடிடுவேன். ஓஹோ, என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். நீர் செய்த நன்மைக்காய் நன்றி நன்றி ஐயா. நீர் தந்த கிருபைக்காய் நன்றி நன்றி ஐயா. ஹல்லேலூயா. அவர் சிந்தின ரத்தத்திற்காக இன்னைக்கு ஒப்பு கொடுக்கணும். அவர் நமக்காக பட்ட பாடுகளுக்காக நம்மை ஒப்பு கொடுக்கணும். அவர் நம்மிடத்தில் விரும்புவது என்ன தெரியுமா? பாவம் இல்லாத ஒரு வாழ்க்கை. ஹல்லேலூயா. அதுதான் ரோமர்ல சொல்லப்படுகிறது. வாசித்து பாருங்க, ரோமர் 5ஆம் அதிகாரத்தில் 12வது வசனத்தை நாம் வாசிப்போம். நான் அதிகமா எடுக்கல, முடிச்சுக்கணும். 5 நிமிஷம் முடிக்கல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
இப்படியாக ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும்
இப்படியாக ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும்
உலகத்திலே பிரவேசித்தது போலவும்
உலகத்திலே, இந்த உலகத்திலே, நம்ம வாழ்கிற உலகத்திலே பிரவேசித்து போனதினால எல்லா மனுஷனும்
எல்லா மனுஷரும் பாவம் செய்யாதபடியல்லால்
பாவம் செய்தபடியால் மரணம் எல்லாருக்கும் வந்தது.
மரணம் எல்லாருக்கும் போலும்.
புரிஞ்சுதுங்களா? எதுக்காக இயேசு கிறிஸ்து வந்து மரிச்சார்? கொலோசெயர் 1:20-1 எதுக்காக படிச்சோம்? ஒரே மனுஷன் ஆதாம் நிமித்தம் இன்னைக்கு உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லாரும் என்ன பண்ணிருக்கிறோம்? பாவம் செய்து என்ன பண்ணிருக்கிறோம்? குற்றம் உள்ளவர்களா இருக்கிறோம். தேவனுக்கு முன்பாக பாவம் செய்து தேவனை இன்றைக்கு முறை காலால உதைத்து கொண்டே இருக்கிறோம். எப்பயா நாங்க உதைச்சோம்? நீ பாவம் செய்யும் போதெல்லாம் அவர் என்ன பண்ணிட்டு இருக்கிற? காலால உதைத்து கொண்டிருக்கிற. நீ அக்கிரமம் சிந்திக்கும் போதெல்லாம் அவர் என்ன பண்ணிட்டு இருக்கிற? காலால உதைத்து கொண்டிருக்கிற. நீ வார்த்தையில மீறி பேசும் போதெல்லாம் தேவனை என்ன பண்ணி கொண்டிருக்கிற? இயேசுவ காலால. இதெல்லாம் வசனம் இருக்குன்னா இருக்கு, எனக்கு நேரம் கிடையாது. அல்லேலூயா. அப்போஸ்தலர்ல படிச்சு பாருங்க. நீங்கள் பாவம் செய்த போதெல்லாம் அவரை நீங்க என்ன பண்ணிருக்கிறீங்க? காலால. இருக்கா இல்லையா வசனம்? இருக்குங்களா இல்லையா வசனம்? தெரியாது. நான் பைபிள் சரியா படிச்சா தானே. அல்லேலூயா.
காலெல்லாம் மிதித்துக் கொண்டிருக்கிறார். நாம் ஒவ்வொரு நிமிஷம் பாவம் செய்யும் போதும், அக்கிரமம் செய்யும் போதும், மீறுதல் செய்யும் போதும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கண்ணுக்கு முன்பாக வந்து நிற்கணும். உனக்காக சிந்தின ரத்தம் உனக்காக முன்பாக நிற்கணும். நீ தவறாய் கெட்ட வார்த்தை பேசும் பொழுது, பொய் பேசும் பொழுது, உன் கணவனுக்கு மனைவிக்கு நீ துரோகம் செய்யும் பொழுது, உன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கண்டால் முன்னால் நிற்கணும். நான் அவனை காலால உதைக்கிறேன், இயேசுவை காலால உதைக்கிறேன், அவன் உன் கண் முன்னாடி நிற்கணும். அல்லேலூயா. என் ரத்தத்தையும் என் மாம்சத்தையும் நீங்கள் போஜனம் பண்ணும் பொழுது யாரை நினைத்து பார்க்கணும்? என் சிலுவைய நினைத்து பார்க்கணும். எதுக்காக என் ஆண்டவர் சிலுவையில் அறையப்பட்டார்? ஐயா, நான் செய்த பாவத்திற்காக அவர் மரிக்கப்பட்டிருக்கிறார். ஐயா, ஐயா, நான் செய்த அக்கிரமங்களுக்காக இயேசு மரித்திருக்கிறாரு. நான் பேசும் மீறுதலுக்காக என் இயேசு மரித்திருக்கிறார். ஐயா, உன் கண் முன்னாடி இயேசு கிறிஸ்து நிற்க வேண்டும். இன்னைக்கு நம்ம எல்லாம் இயேசு நிற்கிறது இல்ல. வரோம், ஏதோ ஒரு பார்வை, வாரத்துக்கு ஒரு நாள் பைபிள் படிக்கிறோம். ஆனா வேத வசனத்துக்கு நம்ம என்ன பண்றதில்ல. உனக்காக சிந்தின ரத்தத்தை நீ வீணாக போட்டுக் கொண்டிருக்கிறாய், இயேசுவை காலால மிதித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை இன்றைக்கு நாம் மறந்து போகக்கூடாது. ஏதோ பேர் கிறிஸ்தவர்கள் அல்ல, நான் கிறிஸ்துவன் சொல்லிக் கொள்வதில் பெருமை இல்லை. உன்னை பார்த்து அப்போஸ்தலர்கள் போய் ஊரு ஊரா போய் பிரசங்கம் பண்ணி ரட்சிக்கப்படும் போது சொன்னாங்க ஜனங்கள்லாம், இவர்கள் கிறிஸ்துவோடு இருந்தவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொன்னார்கள். அந்த கிறிஸ்து என்கிற பெயரை நாம் காப்பாற்றுகிறவர்களாய் மாற வேண்டும். உனக்காக சிந்திக்கப்பட்ட அந்த ரத்தத்தை நீ மதிக்க வேண்டும். அதுதான் சொல்லப்படுகிறது. நம்மெல்லாம் யாருடைய ரத்தத்தினால கழுவப்பட்டிருக்கிறோம்? அதே ரோமர் புஸ்தகத்தில் சொல்லப்படுகிறது. வாசிங்க மேல 5ஆம் அதிகாரத்துல நம்மெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால என்ன ஆயிருக்கிறோம்? நீதிமான் ஆக்கப்பட்டிருக்கிறோமா இல்லையா? நீதிமான் ஆக்கப்படலன்னு சொல்றவங்களெல்லாம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. நான் நீதிமான் அல்ல, நான் இயேசு ரத்தத்தினால கழுவப்படல, எனக்காக இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தல, எனக்காக ஒரு மாம்சத்தை கிழிக்கப்படல, அவருக்காக முள்முடி எனக்காக போடலன்னு சொல்றவங்க ஒரு அல்லேலூயா சொல்லு. அல்லேலூயா. ஐயா, நமக்காக தான் அவர் ரத்தத்தை சிந்திருக்கிறார். எதற்காக? நம்முடைய பாவங்கள் நம்ம விட்டு போகணும், நம்ம அக்கிரமம் நம்ம விட்டு போகணும். அல்லேலூயா. நான் எந்த சபைக்கு போனாலும் எல்லாருக்கும் தெரியும், ஒன்னா கால ஒரு நீ போய் போகணும், அப்பதான் யாருக்கும் சப்ஜெக்ட் தெரியாது முடியும். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிற ரோமர் 5ஆம் அதிகாரத்தின் மேல் வசனத்தில் படித்து பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே நீங்கள் நீதிமான்களாய். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒருவனும் நீதிமான் இல்லை. அப்ப உனக்காக இயேசு கிறிஸ்து ரத்தம் என்ன இல்ல? கொலோசெயர் படிச்சீங்களா? 1:28 இல்ல, உனக்காக அவர் ரத்தத்தை சிந்தினார், உன் பாவங்களுக்காக ரத்தத்தை சிந்தினார் சொல்லுதா இல்லையா? நீ விசுவாசிக்கல, இயேசு கிறிஸ்து எனக்காக நான் ரத்தம் மறிக்கணும்னு சொன்ன நீ பாவம் செய்துட்டே இருப்ப. நிக்கணும், நான் பேச மாட்டேன், பொய்ய நான் பேச மாட்டேன், என் வார்த்தையில கெட்ட வார்த்தை வராது, நான் பொய் சத்தியம் பேச மாட்டேன், நான் தேவனுக்கு உண்மையா பேசுவேன், இருக்கிற இருக்கிறது இல்லாதது இல்லாதது நான் பேசணும். எப்படி முடிவெடுக்கிறியோ அன்னைக்கு நீ கிறிஸ்துவுக்குள்ள வாழுவாய். அல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள்ள வாழணும்னா நீ பரிசுத்தமா இருக்கணும். அவர் பரிசுத்தத்திற்கு சமீபமா இருக்கிறார். அசுத்தத்திற்கு எங்க இருக்கிறாருங்க? எங்க இருக்கிறாரு? அப்ப கர்த்தர் உன்னோடு இருந்தா உன் இருக்கிற வார்த்தை சுத்தமா இருக்கணும், உன் இருதயத்துல சுத்தமா இருக்கணும், உன் சரீரம் சுத்தமா இருக்கணும். இது எதுவுமே சரியா இல்லை. ஆனா என்ன இருக்கணும்? இயேசு மட்டும் என் ஜெபத்தை கேட்கிறார். இயேசு மட்டும் என்ன பண்றாரு? இதெல்லாம் பொய்யான சத்தியம். ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறார், ஜெபத்தை இதெல்லாம் ஒரு மெசேஜ் இருக்கு. ஜெபத்தை கேட்கவும் மாட்டாருன்னு ஒரு மெசேஜ் இருக்கு. எல்லா பசங்க என்ன பண்றாங்க? ஜெபம் பண்ணிடணும், ஜெபம் பண்ணிடு, பண்ணிட்டா ஆண்டவர் கேட்டுருவாரா? கேட்க மாட்டார். அதுல வசனம் இருக்குங்க. என்னங்க பைபிள்ல இருக்குங்க. நான் சொல்றது ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, நீ பரிசுத்தம் இல்லாமல், நீ சுத்தம் இல்லாமல் தேவன் ஜெபத்தை என்ன பண்ண மாட்டாரு. ஒரு வசனத்தை குறித்து வச்சு வீட்டுல போய் படிக்கணும். யோவான் 9:31 போய் படிக்கணும். அவர் பாவி எடுக்கிற ஜெபத்தை என்ன பண்றதுல? அப்ப யாரு ஜெபத்தை கேட்கிறாரு? பரிசுத்தவானுடைய ஜெபத்தை, நீதிமானுடைய ஜெபத்தை. இயேசு கிறிஸ்துவின் ராஜா அவர் ரத்தத்தினால் நீ கழுவப்பட்டிருந்தா, நீதிமானா இருந்தா உன் ஜெபத்தை கேட்டு உன்னை உயர்த்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உன்னை நீதிமான் ஆக்கியிருக்கிறது என்பதை என்ன பண்ணக்கூடாது? அவர் எனக்காக மரித்திருக்கிறார். என் சரீரத்தின் பாவத்திற்காக அவர் சரீரத்தை கிழிக்கப்பட்டிருக்கிறார், ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. என் மீறுதலுக்காக அவருடைய ஆவியே பிதாவினிடத்தில் கொடுத்தார். என்னுடைய அக்கிரம இருதயத்திற்காக அவர் ரத்தமும் நீர் என்ன பண்ணிருக்கிறார்? ஊற்றி இந்த பூமியில சிந்திருக்கிறார் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. நல்லா புரிந்து கொள்ளுங்க. முடிவு போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்காக நீங்கள் என்ன பண்ண, இன்னையிலிருந்து இந்த சத்தத்தை கேட்டோம், என்னை கேட்டு நான் இப்ப கூடுவேன். இன்னைக்கு சொல்லணும், ரஜினி அண்ணா அன்னைக்கு எப்படி இருந்தாரு, அன்னைக்கு எப்படி குடிச்சிட்டு இருந்தாரு, எப்படி விபச்சாரம் பண்ணியிருந்தாரு, எப்படி நம்மளை போல லவ் பண்ணியிருந்தாரு, எப்படி திருட்டு வேலை பண்ணியிருந்தாரு, எப்படி தேங்காய் திருட்டு இருந்தாரு, ரஜினி அண்ணா என்ன மாதிரி கேடித்தனம் பண்ணாருன்னா எல்லா பெரிய வீட்டுக்காரரும் தெரியும், டேய், இது ரஜினி வீட்டுக்காரன் என்னன்னா வேலை பண்ணான்டா, இன்னைக்கு எப்படிடா இருக்கிறான். ஹல்லேலூயா. ரஜினியே மாறி இருக்கிறாடா. அப்ப ஆண்டவர் நம்மள மாத்த மாட்டாரா? நமக்காக அவர் ரத்தம் சிந்தலையா? அவரோட சரீரம் நமக்காக அடிக்கப்படலையா? அவர் ஆத்மா நமக்காக குத்தப்படலையா ஈட்டியால? இப்படிப்பட்ட உதகாத ரஜினியவே தூக்கி எடுத்திருக்கிறாரே, நம்ம தூக்கி எடுக்க மாட்டாரான்னு எத்தனை பேர் அல்லேலூயான்னு தேவனுக்கு நன்றி சொல்ல போறீங்க? ஆண்டவரே, என்னையே நீங்க தூக்கி எடுப்பீங்க ஆண்டவரே, என்ன உயரவே மாட்டேங்குது சொல்லு.
ஆண்டவரே, இந்த ரஜினிய இந்த பைத்தியத்தை தெரிந்து கொண்டீங்க, என்னையோ தெரிந்து கொள்ளிப்ப நான் விசுவாசிக்கிறேன். எத்தனை பேர் கரங்களை தட்டி தேவ நாமத்தை மகிமைப்படுத்துவோம்? ஹல்லேலூயா. அவர் ரத்தத்தினால கழுவப்பட்ட நிமித்தமா ரோமர்ல 8ஆம் அதிகாரத்துல சொல்லுகிறது போல, 29, 30 வசனத்துல சொல்லுகிறது போல, நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் சாயலை அணிகிறவர்களாய் மாற வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் சாயல் என்ன? கெட்ட வார்த்தை பேசுறதா, பொய் பேசுறதா, அவர் சிந்தனை கெட்டான சிந்தனையா, அவர் நடக்கை தவறான நடக்கையா? இல்லைங்க. அவர் எப்படிப்பட்டவர்? அவர் பரிசுத்தர். ஹல்லேலூயா. அவர் எப்படிப்பட்டவருங்க? லேவியராகமம் 19 2வது வசனம் சொல்லுகிறது, உன் தேவனாகிய இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நீ போய் சொல்லு, உன் தேவனாகிய கர்த்தர் யார்தான்? பரிசுத்தர். மாறணுங்க. சும்மா இதை கடமைக்காக நான் கிறிஸ்தவ சொல்லுகிறதுனால ஆண்டவர் மேல பிரியம் வைக்க மாட்டார். உனக்காக நான் ரத்தத்தை சிந்திருந்தா உனக்குள்ள இருக்கிற பாவம் என்ன இருக்கக்கூடாது உன்னிடத்துல. இயேசு கிறிஸ்து உனக்காக ரத்தத்தை சிந்திருந்தா உனக்குள்ள என்ன இருக்கக்கூடாது? வார்த்தைக்குள்ள மீறுதல் இருக்கக்கூடாது. உனக்காக இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்திருந்தா உன் இருதயத்தில் கேட்ட தவறான சிந்தனைகள் இருக்கக்கூடாது. இதெல்லாம் மாறணும். இதுதான் ஆண்டவர் நம்மிடத்துல விரும்புகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் விரும்பிடத்தில் நம்ம கேட்கறது ஒண்ணே ஒண்ணுதான், தேவ நாமத்தை மகிமைப்படுத்தணும். ஹல்லேலூயா. எப்படி மகிமைப்படுத்துவோம்? அவருடைய வசனத்திற்கு கீழ்ப்படியும் போது, அவர் சத்தியத்திற்கு நாம் கீழ்ப்படியும் பொழுது, அவர் ரத்தம் நம்மை சிந்தின அந்த ரத்தத்திற்கு நாம் ஒப்பு கொடுக்கும் பொழுதுதான் நம்மை ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? பரிசுத்தவர்களாய் மாற்றி உமக்கு நித்திய ஜீவன் தருவேன் என்கிற அந்த நித்திய ராஜ்யத்திற்கு நம்மளை என்ன பண்ணுவார்? கொண்டு போய் சேர்ப்பார். இன்னைக்கு மாறணும். அவர் ரத்தத்தை நாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? இயேசுவை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? மாறணும். தயவு செய்து உங்களுக்கு சொல்றேன், நான் பெங்களூர்ல டீச்சிங் கொடுத்துட்டு இருக்கிறேன், பைபிள் ஸ்டடி எடுத்துட்டு பைபிள் காலேஜ் சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறேன். உங்க சகோதரர் உங்க மத்தியில வாழ்ந்து இருந்தோம். இதெல்லாம் யாருக்கு சொல்றேன்? வாஞ்சியா இருக்கிற வாலி பிள்ளைங்க வேலை பண்ணி வாங்க, ஊழியர் வாங்க, உங்களுக்கு டீச்சிங் பண்ணி கொடுத்து பைபிள் காலேஜ் சர்டிஃபிகேட் வாங்கி கொடுக்குறேன். ஃபீஸ் இருக்கு, அதுக்கெல்லாம் சும்மா இல்லை. எப்படி? ஏன்னா சர்டிஃபிகேட் சும்மா தரது இல்லை. சர்டிஃபிகேட் எல்லாம் சும்மா தர மாட்டாங்க. வாஞ்சா இருக்கிற வாங்க, உங்களுக்கு நம்ம ஜனத்துக்கு எங்க கிராமத்துக்கு நான் படிக்கிறேன், நான் உங்களை போல பிரசங்கம் பண்ணணும், உங்களை போல நான் வாழணும் அப்படின்னு நாங்க என்ன பண்றோம்? டீச்சிங் கொடுத்து பைபிள் சர்டிஃபிகேட் கொடுத்து உங்களுக்கு எக்ஸாம் மாதிரி உங்களுக்கு பண்ணி கொடுத்து சர்டிஃபிகேட் வாங்கி கொடுக்குறேங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? இந்த அளவுக்கு நான் வளர்ச்சி அடைந்த காரணம் என்ன? இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை நான் என்ன பண்ணேன்? பெற்றுக்கொண்டேன். அதன்படி வாழ்வதனால இந்த அளவுக்கு நம்மளை ஆண்டவர் வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு பாடலை பாடி முடிக்க போகிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆண்டவர் ரத்தத்தை சிந்தி நம்ம எல்லாம் பாதுகாத்து கொண்டு அவர் ரத்தத்திலிருந்து நம்ம பரிசுத்தவான் ஆக்கினார். அவர் என்ன சொல்லி பாடினாலும் போதாது. ஹல்லேலூயா. அப்படிதான் ஒரு பக்தன் பாடுறாரு இல்லையா? அவர் ரத்தத்திற்காக நம்மளை ஒப்பு கொடுக்கணும். அவர் செய்த சகல நன்மைக்காக நம்மளை ஒப்பு கொடுக்கணும். அவர் செய்த சகல காரியங்களுக்கெல்லாம் எவ்வளவு நன்றி சொன்னாலும் போதாது. ஹல்லேலூயா. என்ன சொல்லி பாடுவே, என்ன சொல்லி பாடுவே, நீ செய்த நன்மைகளை ஏசையா. எப்படி நான் துதிப்பேன், எப்படி நான் துதிப்பேன், நீ செய்த நன்மைகளை ஏசையா. என்ன சொல்லி பாடுவே, என்ன சொல்லி பாடுவே, நீ செய்த நன்மைகளை ஏசையா. எப்படி நான் துதிப்பேன், எப்படி நான் துதிப்பேன் அன்பை. சொல்லுகிறவர்களுக்கு ஆண்டவரே, என்ன சொல்லி பாடினாலும் நீ எனக்காக ரத்தத்தை சிந்தினத, எனக்காக அடிக்கப்பட்டது ஆண்டவரே போதாதா? எவ்வளவு சொல்லி பாடினாலும் போதாது உங்க அன்பை ஆண்டவரே. ஓ ஓ அல்லேலூயா. இருந்தவர் நீரே, இருப்பவர் நீரே, வருபவர் நீரே ஏசையா. ஓ, நான் சொல்லி பாடி என்னென்ன வசனத்தை சொல்லி எப்படி பாடினாலும் உங்க அன்புக்கு ஈடு இல்ல. என்ன சொல்லி பாடினாலும் போதாது ஆண்டவரே. ஓ, இருந்தவர் நீரே, இருப்பவர் நீரே, வருபவர் நீரே ஏசையா. ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, எல்லாம் நீரே ஏசையா, ஏசையா, எல்லாம் நீரே ஏசையா. என்ன சொல்லி பாடுவே, என்ன சொல்லி பாடுவே, நீ செய்த நன்மைகளை ஏசையா. எப்படி நான் துதிப்பேன், எப்படி நான் துதிப்பேன், என் மீது காட்டின அன்பை. சொல்லுகிறோம் ஆண்டவரே, ஐயா, என் மேல காட்டினீங்க ஆண்டவரே. ஆண்டவரே, நான் இன்னைக்கு செத்துருப்பேன். நீ எனக்காக ஜீவனை விடலைன்னா நான் ஜீவனோடு இருந்திருக்க முடியாது ஆண்டவரே. ஓ அல்லேலூயா. ஓ, வழியோ நீரே, சத்தியமோ நீரே, ஜீவனும் நீரே ஏசையா. சொல்லுங்க. ஓ ஆண்டவரே, என் வழியெல்லாம் நீர்தான், என் சத்தியமே நீர்தான் ஆண்டவரே. வழியோ நீரே, சத்தியமோ நீரே, ஜீவனும் நீரே ஏசையா. ஜீவத்தண்ணீர் நீரே, ஜீவாப்பம் நீரே, ஜீவத்தண்ணீர் ஜீவப்பம் நீரே, வாழ்வே நீரே செய்யா, ஏசையா, வாழ்வே நீரே செய்யா. என்ன சொல்லி பாடுவே, என்ன சொல்லி பாடுவே, நீ செய்த நன்மைகளை ஏசையா. எப்படி நான் துதிப்பேன், எப்படி நான் துதிப்பேன், என் மீது காட்டின அன்பை. எப்படி நான் துதிப்பேன், எப்படி நான் துதிப்பேன், என் மீது காட்டின அன்பை. ஹல்லேலூயா. சத்தியத்தை கேட்ட சபையார் அனைவருக்கும், பெரியவர் சிறுவர் நாட்டாமை பெரியவர்களுக்கும், இந்த ஊழியத்தை ஐயா நாங்கள் வந்துட்டு இருக்கிறது போல தெய்வ ஊழியத்தை செய்யல நான் கேட்டுக்கொண்ட பொழுது ஐயா அவர்கள், ஐயா வாங்க ஐயா தெய்வ சத்தியம் சொல்லுங்க சொன்ன என் அன்பான ஊழியக்காரர்களுக்கு நன்றி செலுத்திக் கொண்டு எல்லாம் அது மட்டுமல்ல ஐயா அவர்கள் நான் கேட்டுக்கொண்டு ஐயா வந்து சண்டே ஒரு ஆராதனை பண்ணி கொடுங்கன்னு வந்து அவர் என்ன பண்ணாரு, ஆராதனை நமக்காக பண்ணி கொடுத்தார். அவருக்காகவும் நான் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் உங்களை யாவரை ஆசீர்வதிப்பாராக. அவர் ரத்தத்தை பற்றி விசுவாசத்தை நம்புங்க, கர்த்தர் உங்களை ரட்சிப்பை தருவார். ஹல்லேலூயா.